இந்தியில பண்ணிட்டு இருக்கிறாங்க. மணிப்பூர்ல வந்து மாநில முதலமைச்சர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து இருநூத்தி மூணு பேர் பலியாயிருக்காங்க. ஆனா இது வந்து ஒன்றிய அரசோட இது திட்டத்தினாலதான் அவர் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு சொல்லியிருக்கிறாரு.
ரமேஷ் அண்ணா, நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஒரு நிமிஷம்
கொஞ்சம் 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 முன்னாடி நிக்கவாங்க ஐயா.
அண்ணே வாங்க. அண்ணே நம்ம தலைவர்ல, நம்ம மாவட்ட தலைவர் அண்ணே, மாவட்ட தலைவர் தான் அண்ணா. சந்திரசேகரன் அண்ணா பாருங்க அண்ணா. வசந்தராஜனா வாங்க. வசந்த நீங்க வாங்க. வசந்தராஜனா வாங்க.
கோபுரம் இங்க நிக்கிறாங்க.
தற்போது ஓகே அண்ணா வசந்தராஜன் முன்னாடி வரணும்.
கண்ணன் சரியா?
சந்திரசேகரன் இருக்காரு. Right, super super right. அண்ணா கேள்வி கேளுங்க
தமிழக முதலமைச்சர்
மேடம், கொஞ்சம் சத்தமா கேளுங்க.
பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து நூறு தமிழர்களை அனுப்பியிருக்காங்க. இது இரண்டாவது முறையாக அனுப்பியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி மக்களுடைய ஆதரவை பெற்று இன்னைக்கு அமெரிக்காவினுடைய அதிபரா இரண்டாவது முறை வந்திருக்கிறாங்க. Make America great again, MAGA அப்படின்னு அவங்க பேசுறாங்க. இன்னைக்கு அமெரிக்கால மட்டுமே டூ பாயிண்ட் நைன் மில்லியன், இருபத்தி ஒன்பது லட்சம் இந்தியர்கள் அங்க இருக்கிறாங்க. அதே நேரத்துல அமெரிக்க அரசு தெரிவிக்கின்ற கருத்துப்படி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட்ஸ், அதாவது ஏலியன்ஸ் இருக்கிறாங்க. சோ அவங்க குறிப்பா ஜனவரி பத்தொன்பதாம் தேதியை ஒட்டி, ஏன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப் அவங்களோட இனாகிரேஷன் அந்த பகுதியில வந்துச்சு, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த நாட்டுக்குள்ள அமெரிக்காவினுடைய பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய மெக்சிகோ பார்டர்ல இருந்து உள்ள என்டர் ஆகுறாங்க, லார்ஜஸ்ட் ஸ்கேல்ல போறாங்க. இதற்கு முன்பு விமானத்துல அமிர்தசருக்கு வந்த அந்த முதல் பிளேன்ல பாத்தீங்கன்னா நம்முடைய இந்திய சொந்தங்கள் எல்லாமே அந்த குறுகிய காலகட்டத்துல அமெரிக்காவுக்குள்ள போகணும்னு முயற்சி பண்ணாங்க. அவங்க எல்லாம் அந்த டெம்பரரி கேம்ப்ல வைக்கப்பட்டிருந்தாங்க. டெம்பரரி கேம்ப்ல அவங்களும் அந்த குறுகிய காலகட்டம், ஜனவரி முதல் வாரம், ஜனவரி இரண்டாவது வாரம், ஜனவரி பத்தொன்பதுக்குள்ள அமெரிக்காக்குள்ள போகணும். அவங்க எல்லாருமே ஒரு டிபோர்டேஷன் கேம்ப்ல இருந்து நேரா டிபோர்ட் ஆயிட்டாங்க. இதுல அது ஒரு கருத்து என்னன்னா, அமெரிக்காவினுடைய சட்டத்திட்டங்கள் படி மிலிட்டரி பிளேன்ல ஏத்தி நம்முடைய நாட்டுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னைக்கு இரண்டாவது முறை இரண்டாவது பிளேன். ஏன்னா அவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்துல இருந்து உள்ள போக முயற்சி பண்ணவங்க. அதைத்தான் நேற்று மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களோடு பேசும்போது தெல்ல தெளிவா சொன்னாங்க, நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் டிராபிகிங் நெட்வொர்க், உலகத்துல டாங்கி ரூட் அப்படின்னு ஒரு ரூட் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியா பஞ்சாப்ல இருந்து போகணும்னா அந்த டாங்கி ரூட்ல அப்படியே யூரோப்புல போய் அங்க போய் மெக்சிகோல போய் போறது.
இவர்கள் தான் அதிகமா இதுல சம்பாதிக்கிறாங்க. இவங்க எல்லாம் பாவம், சொத்தை வித்து அப்பா அம்மாவோட பணத்தை நகையெல்லாம் வித்து ஒரு நல்ல கனவுகளோடு அமெரிக்காவுக்கு போறாங்க. தவறு வந்து இந்த டிராபிகிங் நெட்வொர்க்கை உடைக்கணும். ஆனால் நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் ஹியூமன் டிராபிகிங் நெட்வொர்க்கை தகர்த்தெறிந்து விடுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது அமெரிக்க அரசு எடுக்கக்கூடிய முடிவு. அதுக்கு எல்லா நாடும் கட்டுப்படுறாங்க. உதாரணத்துக்கு மெக்சிகோ பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் பார்டர் பேட்ரோல் ஏஜென்ட்டை பார்டர்ல போட்டிருக்காங்க. இல்லாட்டி மெக்சிகோக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன், கனடாக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதுல நம்முடைய இந்திய அரசு ஜெய்சங்கர் ஐயா பாராளுமன்றத்துல தெளிவா பேசி இருக்கிறாங்க. மனிதாபிமான அடிப்படையில இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய எல்லோருக்கும் மனிதாபிமான அடிப்படையில அரசு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை கண்டிப்பா செய்யும். அதே நேரத்துல இந்த டாங்கி ரூட்டை பயன்படுத்தி, இல்லீகல் ரூட்ல பயன்படுத்தி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பொருளை இழந்து அங்க அமெரிக்கால போய் நம்முடைய இளைஞர்கள் சகோதரிகள் யாரும் மாட்டிக்கொள்ள கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு அந்த கான்டெக்ட் சொல்றேன். ஏன்னா எதிர்கட்சி நண்பர்கள் எதோ பேசுறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இல்லீகலா இருக்கிறாங்க. அதுக்கு சிஸ்டம் இருக்கு. அவங்களை வெளியே கொண்டு வரணும்னா கோர்ட் டிபோர்ட் பண்ணும். பட் இன்னைக்கு வர்றவங்க எல்லாமே சமீப காலமாக ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவி ஏற்பதற்கு முன்பு அமெரிக்காவுக்குள்ள போறதுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக முயற்சி பண்ணி பார்டர்ல இருக்கக்கூடிய டிபோர்டேஷன் சென்டர்ல இருந்தவங்க இன்னைக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கின்றாங்க.
இப்ப தமிழக முதலமைச்சர் வந்து பட்ஜெட்ல வந்து தமிழகத்துக்கு எதுவுமே நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நேரடி நிதி பகிர்வு, அது நேரடியா டெவல்யூஷன் கிராண்ட்ல அமௌண்ட் வந்துருது. அது எல்லோருக்கும் வெளிப்படையா தெரியும். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம். முதியோர் உதவித்தொகை மத்திய அரசு நடத்துறது, ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது. இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்துல பயன்படுறாங்க. முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள். ஆனால் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தெரியும், பல மேடைகள் நாம சொல்றோம், மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது. சில இடத்துல மூன்றரை மடங்கு. ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம். நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாட்டு நடந்துகிட்டு இருக்கு. விமான நிலையம், துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள். அதனால எந்த அடிப்படையில மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க? நான் சென்னை பொதுக்கூட்டத்துல பேசினேன். பத்தாண்டு காலம் யூபி அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க? நான்கு முறை. தமிழ்நாடு அப்ப ஆறு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லயே இல்ல.
அந்த நான்கு முறை பயன்படுத்தியதுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்துச்சு. தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம். நாம எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம் பத்தாண்டுகள்ல? நான்கு முறை பயன்படுத்தியிருக்கோம். பதினோரு ஆண்டுகள், பதினோராவது பட்ஜெட் நாம ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கொடுத்திருக்கோம். அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு. எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது. நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஒரே ஆண்டுல நேஷனல் ஹைவேக்கு வந்துச்சு. போன ஆண்டு ஆந்திரா கொடுத்திருக்காங்க, இந்த ஆண்டு பீகார் கொடுத்திருக்கிறாங்க. ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. எப்படி குடியரசு தின அணிவகுப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாதோ அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது. அதை வச்சு முதலமைச்சரை அரசியல் பண்ணணும். முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? நான் கேட்கிற ஒரே கேள்வி. நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். இரண்டாயிரத்தி பதினான்கு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு, நம்ம ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு. அதன் பிறகு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார். ஆர் எஸ் பாரதி அவங்க என்ன சொன்னாங்க, மேடை போட்டு விவாதிக்கிறோம் பட்ஜெட்டை பத்தி. நான் சொன்னேன் ஓகே, நீங்க மாநில அரசு பட்ஜெட்டை பேசுங்க, நாங்க மத்திய அரசு பட்ஜெட்டை பேசுறோம், இருவரும் மேடை போட்டு விவாதிப்போம். உங்ககிட்ட டேட்டா இருக்கு, நீங்க வெள்ளை அறிக்கை கொண்டு வாங்க, நாங்க மத்திய அரசு டேட்டாவை கொண்டு வர்றோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்தமாக தெரியட்டும் யார் தமிழகத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மோடி ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மன்மோகன் சிங் ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டரை மடங்கு, சில செக்டர்ல மூன்றரை மடங்கு அதிகம். அப்படி இருக்கும் பொழுது எந்த அடிப்படையில முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இதே போல் பேசுகின்றார்கள் என்று எனக்கு புரியவில்லை.
பாஜக டப்பிங் வந்து எடப்பாடியார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
பாஜக
பாஜகவோட டப்பிங் எடப்பாடியார் முதலமைச்சர்.
அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா, அண்ணா முதலமைச்சருக்கு தான் இன்னைக்கு டப்பிங் தேவைப்படுது, அவருக்கு டப்பிங் தேவைப்படுது. அவருடைய குரலாக யாரோ சொன்னது போல அறிவாலயத்திலிருந்து பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அடிச்சிருவேன், மிதிச்சிருவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன். சோ முதலமைச்சருக்கு டப்பிங் தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கேயும் டப்பிங் இல்லை. முதலமை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போனா சிவப்பு கம்பள வரவேற்பு, பிளேயர் ஹவுஸ்ல தங்குறார், ஒயிட் ஹவுஸ் ஒட்டி. அந்த ட்ரம்ப் சொல்றாரு, என்னை விட மிகச்சிறந்த ஒரு ட்ரேட் நெகோசியேட்டர் மோடி. பிரான்ஸ் சிவப்பு கம்பள வரவேற்பு, கோச்சர் ஏஐ சமிட். இதையெல்லாம் முதலமைச்சர் கொஞ்சம் டிவி ஆன் பண்ணி ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் வால்யூம் வச்சு பார்க்கணும். உலக அளவுல இங்க இந்தியாவுடைய அங்கீகாரம் என்ன, மோடியின் அங்கீகாரம் என்ன. இவன் சொல் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து டெல்லியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாரு? லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வலிமை அடைந்து விட்டது முதலமைச்சர் பேசினார். அதன் பின்னாடி ஹரியானா வெற்றி பெற்றிருக்கின்றோம், மகாராஷ்டிரா வெற்றி பெற்றிருக்கின்றோம், இன்னைக்கு டெல்லி வெற்றி பெற்றிருக்கின்றோம், பீகார் வெற்றி பெற போகின்றோம் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல். ஆனால் முதலமைச்சர் மறந்துவிடக் கூடாது, பாராளுமன்ற தேர்தலில் ஏழு சதவீதம் வாக்கு இழந்திருக்காரு. செவன் பர்சன்ட் ஓட்டு கீழே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு போகும்பொழுது இருபது சதவீதம் ஓட்டு கீழே வந்திருக்கும். ஆனால் டப்பிங், கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது.
உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான அண்ணன் தேவைப்படுறாரு. முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட்டட். அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்ல, எல்லாம் இம்போர்ட். நேத்து பார்த்தேன் தோப்பு வெங்கடாச்சலனுக்கு ஒரு பதவி, இங்க பார்த்தேன் அவருக்கு ஒரு பதவி, எல்லாம் இம்போர்ட்டடுக்கு பதவி கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம், திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரை ஒத்துக்கிறாரா? முப்பத்தஞ்சு அமைச்சர்கள பதிமூன்று பேர் அதிமுக இருந்து வந்திருக்காங்க. ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல. அதிமுகவிலிருந்து இருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான் முதலமைச்சருக்கு டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தேவையில்லைங்க.
தமிழக இந்து சமய அறநிலைத்துறையில பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்குதுங்க.
அதே போல பெண்கள் பாதுகாப்புல வந்து சிறப்பு நீதிமன்றங்கள்
அண்ணா
சமய அறநிலைத்துறையில பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வருது. நேற்று முன்தினம் நடைபெற்ற மருதமலை திருக்கோவில்களில் எந்த விதமான ஏற்பாடுகள் செய்யல, பொதுமக்கள் பக்தர்கள் டிசி வந்து நிறைய முறைகேடுகள் ஈடுபடுறாங்க.
அண்ணா இந்து அறநிலைத்துறை அவங்க காம்பண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் சிஏஜி ஆடிட்டுக்கு இந்து அறநிலைத்துறை டாக்குமெண்டே வைக்க மாட்டாங்களே. ஏன்? அவங்களுக்கே தெரியும் அவ்வளவு ஊழல் அங்க நடந்திருக்கு. பசுவை கொடுத்தா பசுவை காணா திருச்செந்தூர் கோவில்ல, கோவில் இருக்கக்கூடிய தங்கம் அக்கௌண்டபிலிட்டி தெரியாது. அந்த twelve plus four sixteen percent வருமானத்தில் எடுப்பதற்கான அதிகாரம் இந்து அறநிலைத்துறைக்கு இருக்கு. பன்னிரெண்டு பர்சன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், நான்கு சதவீதம் ஆடிட் காஸ்ட், பதினாறு சதவீதம். எத்தனை பணத்தை எடுத்தாங்க, எங்க எடுத்தாங்க, யாருக்கும் தெரியாது. ஒரு கோவில் கான்ட்ரிபியூட் பண்ற பணத்துக்கும் அந்த கோயிலுக்கு செலவு பண்ற பணத்துக்கு ஐடியா இல்ல. கோயிலை சுத்தி வசதி இல்ல. மருதமலை தைப்பூசத்தன்னைக்கு பார்த்தோம், பழனியில பார்த்தோம், திருப்பரங்குன்றத்துல பார்த்தோம். அதனால தமிழ்நாட்டுல ஒரு உதவாத துறை இருக்கு, மக்களுக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடிய துறை இருக்கு. சாமானிய மனிதர்களுடைய பணத்தை எல்லாம் பிளாக் பாக்ஸாக உள்ள போகுது, எதுவும் தெரியல அறநிலைத்துறை அமைச்சர். இதை பேசுறீங்கன்னா அந்த அமைச்சர் உடனே ஒரு வேட்டி கட்டிட்டு கிளம்பி வந்துருவார். சாமி வேட்டி, காவி வேட்டி. நான் வந்து முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்கிறனால சும்மா இருக்கிறேன், என்னை மட்டும் விட்டாங்கன்னா ரன் ஒண்ணு பாத்துருவேன் இந்த அண்ணாமலைன்னு சொல்லிட்டு டைலாக் விடுவார். நான் கேட்கறது, தைரியம் இருந்தா சிஏஜி ஆடிட்டுக்கு விடுங்க. தமிழக மக்களுக்கு நாங்கள் படம் போட்டு காட்டுகின்றோம். அறநிலைத்துறை இன்கமிங் எவ்வளவு, அவுட் கோயிங் எவ்வளவு, டைவர்ட் எவ்வளவு, பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு, பர்சனல் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு, சுவிஸ் வங்கிக்கு எவ்வளவு, கொள்ளை எவ்வளவு, எல்லாம் நாங்க அக்கௌண்ட் போட்டு காட்டுறோம். அதற்கு அறநிலைத்துறை எத்தனை நாள் தப்பிப்பீங்க? நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் வேலை அறநிலைத்துறை அக்கௌண்டிங். யாரு தப்பு பண்ணிருக்கீங்களோ உங்களை விட மாட்டோம். அதனால எத்தனை நாள் தப்பிக்க முடியுமோ தப்பிச்சு.
மணிப்பூர்ல இருநூத்தி இருபது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால முதலமைச்சர் பிரேம் சிங் வந்து ராஜினாமா வந்து மத்திய அரசு.
அண்ணே, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயானால ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல, ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல. அத்தனை அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இவர் வந்து மணிப்பூர் பாலிடிக்ஸ பத்தி முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார். சென்னையில மைய பகுதியில ஏர் ஷோ நடக்குதுன்னு தெரிஞ்சு விமான சாகசங்கள் பண்ணி பெங்களூர்ல ஏர் ஷோ நடத்துறாங்க. போய் பார்த்து வர சொல்லுங்க. பெங்களூர்ல போய் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பெங்களூர்ல எப்படி ஏர் ஷோ நடத்துறாங்கன்னு பாருங்க. லட்சக்கணக்கான மக்கள் தினமும் நடக்குது, ஒரு பிரச்சனை இல்லாம நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அது அப்கோர்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா நடத்துறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிக்குள்ள நடக்குது, ஏர்போர்ட்டை ஒட்டி நடக்குது, அது வேற. ஆனால் இங்க இங்க நடத்துவதற்கு இவருக்கு நடத்துவதற்கு இது இல்ல. மணிப்பூர் நடந்ததை பத்தி பேசுறார். மணிப்பூர்ல முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவருக்கு புரியாது. மறுபடியும் சொல்றேன், இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றம் என்ன?
ஹைகோர்ட் ஒரு சமுதாயத்துக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்குறாங்க. இரண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. அடுத்து என்ன நடக்கும்? இன்னைக்கு ஜனாதிபதி தலைமையில அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, பிரசிடென்ட் ரூல். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வேலையை சரியா பார்க்காம இந்தியால இது நடக்குது, அது நடக்குது, கும்பமேளால இது நடந்தது, மணிப்பூர்ல இது நடந்தது சொல்றார். உள்ளூர்ல சொந்த ஊர்ல சொந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை ஏன் பேச மாட்டாரு?
பெண்கள் பாதுகாப்புக்கு சிறப்பு நீதிமன்றம் அமைக்க நடவடிக்கை எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஐயா ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் பேர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஐயா. என்ன சுற்றறிக்கையில போட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்கு. சர்டிபிகேட் யாருன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை காட்டுறேன் பாருங்க. இந்த சுற்றறிக்கை போன்ல இருக்கு, தம்பி யாராவது போன போதுப்பா அண்ணா சுற்றறிக்கை அனுப்புறேன். நான். மாநிலத்தினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக, பரவாயில்ல உங்களுக்கு WhatsApp அனுப்பிச்சிருவோம். பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்குன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறார். முதலமைச்சர் ஏன் ஒத்துக்க மாட்டாரு? சுற்றறிக்கை நான் உங்களுக்கு தர்றேன். நாலு வருஷம் தூங்கிட்டு எலெக்ஷன் வந்து இப்ப எந்திரிச்சு சீனியர் ஆபீசர் வீட்டுல ஆர்டர்லயே இருக்கக்கூடிய பெண் காவலரை ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க. சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க? அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் கொடுமை ஒண்ணுமே தெரியல. அதனால முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்க. கோபாலபுர வீட்டை தாண்டி வெளியே எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
பேசணும்.
சிஎம் வந்து ஒரு கமெண்ட் விட்டுருக்கிறாரு, பட்ஜெட்ல ஒண்ணும் இல்லை. அதே போல பெண் கல்விக்கு வந்து மாநில நிதியிலிருந்து தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மணிப்பூர்ல வந்து மாநில முதலமைச்சர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து இருநூத்தி மூணு பேர் பலியாயிருக்காங்க. ஆனா இது வந்து ஒன்றிய அரசோட இது திட்டத்தினாலதான் அவர் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு சொல்லியிருக்கிறாரு கர்நாடகா
அண்ணா நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஒரு நிமிஷம்
கொஞ்சம் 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 பின்னாடி வா. நிக்க வாங்க ஐயா.
அண்ணே வாங்க. அண்ணே நம்ம தலைவர்ல நம்ம மாவட்ட தலைவர் அண்ணே, மாவட்ட தலைவர் இருக்கான். அண்ணா சந்திரசேகரன் அண்ணா பாருங்க. அண்ணா வசந்தராஜனா வாங்க. வசந்தராஜ் நீங்க வாங்க. வசந்தராஜனா வாங்க.
போடு, இங்க நிக்கிறாங்க.
தற்போது
ஓகே ரமேஷ் சரியா?
அண்ணா வசந்தராஜன் முன்னாடி வரணும். சந்திரசேகரன் ரைட், சூப்பர் சூப்பர் ரைட். அண்ணா கேள்வி கேளுங்க.
சரி, இன்னைக்கும் அமெரிக்கால இருந்து இந்தியர்களை நூறு பேரை வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
தமிழக முதலமைச்சர்
மேடம் கொஞ்சம் சத்தமா கேளுங்க.
சார், இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து நூறு தமிழர்களை அனுப்பியிருக்காங்க. இது இரண்டாவது முறையாக அனுப்பியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி மக்களுடைய ஆதரவை பெற்று இன்னைக்கு அமெரிக்காவினுடைய அதிபரா இரண்டாவது முறை வந்திருக்கிறாங்க. Make America great again, MAGA அப்படின்னு அவங்க பேசுறாங்க. இன்னைக்கு அமெரிக்கால மட்டுமே டூ பாயிண்ட் நைன் மில்லியன், இருபத்தி ஒன்பது லட்சம் இந்தியர்கள் அங்க இருக்கிறாங்க. அதே நேரத்துல அமெரிக்க அரசு தெரிவிக்கின்ற கருத்துப்படி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ட்ஸ், அதாவது ஏலியன்ஸ் இருக்கிறாங்க. சோ அவங்க குறிப்பா ஜனவரி பத்தொன்பதாம் தேதியை ஒட்டி, ஏன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப் அவங்களோட இனாகிரேஷன் அந்த பகுதியில வந்துச்சு, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த நாட்டுக்குள்ள அமெரிக்காவினுடைய பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய மெக்சிகோ பார்டர்ல இருந்து உள்ள என்டர் ஆகுறாங்க, லார்ஜஸ்ட் ஸ்கேல்ல போறாங்க. இதற்கு முன்பு விமானத்துல அமிர்தசருக்கு வந்த அந்த முதல் பிளேன்ல பாத்தீங்கன்னா நம்முடைய இந்திய சொந்தங்கள் எல்லாமே அந்த குறுகிய காலகட்டத்துல அமெரிக்காவுக்குள்ள போகணும்னு முயற்சி பண்ணாங்க. அவங்க எல்லாம் அந்த டெம்பரரி கேம்ப்ல வைக்கப்பட்டிருந்தாங்க. டெம்பரரி கேம்ப்ல அவங்க அந்த குறுகிய காலகட்டம், ஜனவரி முதல் வாரம், ஜனவரி இரண்டாவது வாரம், ஜனவரி பத்தொன்பதுக்குள்ள அமெரிக்காக்குள்ள போகணும். அவங்க எல்லாருமே ஒரு டிபோர்டேஷன் கேம்ப்ல இருந்து நேரா டிபோர்ட் ஆயிட்டாங்க. இதுல அது ஒரு கருத்து என்னன்னா, அமெரிக்காவினுடைய சட்டத்திட்டங்கள் படி மிலிட்டரி பிளேன்ல ஏத்தி நம்முடைய நாட்டுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னைக்கு இரண்டாவது முறை இரண்டாவது பிளேன். ஏன்னா இவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்துல இருந்து உள்ள போக முயற்சி பண்ணவங்க. அதைத்தான் நேற்று மோடி அவர்கள் ட்ரம்ப் அவர்களோடு பேசும்போது தெல்ல தெளிவா சொன்னாங்க, நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் டிராபிகிங் நெட்வொர்க், உலகத்துல டாங்கி ரூட் அப்படின்னு ஒரு ரூட் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியா பஞ்சாப்ல இருந்து போகணும்னா அந்த டாங்கி ரூட்ல அப்படியே யூரோப்புல போய் அங்க போய் மெக்சிகோல போய் போறது. இவர்கள் தான் அதிகமா இதுல சம்பாதிக்கிறாங்க. இவங்க எல்லாம் பாவம், சொத்தை வித்து அப்பா அம்மாவோட பணத்தை நகையெல்லாம் வித்து ஒரு நல்ல கனவுகளோடு அமெரிக்காவுக்கு போறாங்க. தவறு வந்து இந்த டிராபிகிங் நெட்வொர்க்கை உடைக்கணும். ஆனால் நானும் ட்ரம்ப் அவர்களும் இணைந்து இந்த குளோபல் ஹியூமன் டிராபிகிங் நெட்வொர்க்கை தகர்த்தெறிந்து விடுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது அமெரிக்க அரசு எடுக்கக்கூடிய முடிவு. அதுக்கு எல்லா நாடும் கட்டுப்படுறாங்க. உதாரணத்துக்கு மெக்சிகோ பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் பார்டர் பேட்ரோல் ஏஜென்ட்ட பார்டர்ல போட்டிருக்காங்க. இல்லாட்டி மெக்சிகோக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன், கனடாக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதுல நம்முடைய இந்திய அரசு ஜெய்சங்கர் ஐயா பாராளுமன்றத்துல தெளிவா பேசி இருக்கிறாங்க. மனிதாபிமான அடிப்படையில இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய எல்லோருக்கும் மனிதாபிமான அடிப்படையில அரசு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை கண்டிப்பா செய்வோம். அதே நேரத்துல இந்த டாங்கி ரூட்டை பயன்படுத்தி, இல்லீகல் ரூட்ல பயன்படுத்தி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பொருளை இழந்து அங்க அமெரிக்கால போய் நம்முடைய இளைஞர்கள் சகோதரிகள் யாரும் மாட்டிக்கொள்ள கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு அந்த கான்டெக்ட் சொல்றேன். ஏன்னா எதிர்கட்சி நண்பர்கள் எதோ பேசுறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட் இல்லீகலா இருக்கிறாங்க. அதுக்கு சிஸ்டம் இருக்கு. அவங்களை வெளியே கொண்டு வரணும்னா கோர்ட் டிபோர்ட் பண்ணும். பட் இன்னைக்கு வர்றவங்க எல்லாமே சமீப காலமாக ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பதவி ஏற்பதற்கு முன்பு அமெரிக்காவுக்குள்ள போறதுக்கு கடந்த இரண்டு மாதங்களாக முயற்சி பண்ணி பார்டர்ல இருக்கக்கூடிய டிபோர்டேஷன் சென்டர்ல இருந்தவங்க இன்னைக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறாங்க.
இப்போ தமிழக முதலமைச்சர் வந்து பட்ஜெட்ல வந்து தமிழகத்துக்கு எதுவுமே நிதி ஒதுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நேரடி நிதி பகிர்வு, அது நேரடியா டெவல்யூஷன் கிராண்ட்ல அமௌண்ட் வந்துருது. அது எல்லோருக்கும் வெளிப்படையா தெரியும். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம். முதியோர் உதவித்தொகை மத்திய அரசு நடத்துறது, ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது. இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்துல பயன்படுறாங்க. முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள். ஆனால் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா முதலமைச்சருக்கு தெரியும், பல மேடைகள் நாம சொல்றோம், மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது. சில இடத்துல மூன்றரை மடங்கு. ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம். நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாட்டு நடந்துகிட்டு இருக்கு. விமான நிலையம், துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள். அதனால எந்த அடிப்படையில மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க? நான் சென்னை பொதுக்கூட்டத்துல பேசினேன். பத்தாண்டு காலம் யூபி அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க? நான்கு முறை. தமிழ்நாடு அப்பனா ஆறு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லயே இல்ல. அந்த நான்கு முறை பயன்படுத்தியதுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்துச்சு. தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம். நாம எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம் பத்தாண்டுகள்ல? நான்கு முறை பயன்படுத்தியிருக்கோம். பதினோரு ஆண்டுகள், பதினோராவது பட்ஜெட் நாம ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கொடுத்திருக்கோம். அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு. எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது. நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஒரே ஆண்டுல நேஷனல் ஹைவேக்கு வந்துச்சு. போன ஆண்டு ஆந்திரா கொடுத்திருக்காங்க, இந்த ஆண்டு பீகார் கொடுத்திருக்கிறாங்க. ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. எப்படி குடியரசு தின அணிவகுப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாதோ அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது. அதை வச்சு முதலமைச்சரை அரசியல் பண்ணணும். முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? நான் கேட்கிற ஒரே கேள்வி. நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். இரண்டாயிரத்தி பதினான்கு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு, நம்ம ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு. அதன் பிறகு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார். ஆர் எஸ் பாரதி அவங்க என்ன சொன்னாங்க, மேடை போட்டு விவாதிக்கிறோம் பட்ஜெட்டை பத்தி. நான் சொன்னேன் ஓகே, நீங்க மாநில அரசு பட்ஜெட்டை பேசுறீங்க, நாங்க மத்திய அரசு பட்ஜெட்டை பேசுறோம், இருவரும் மேடை போட்டு விவாதிப்போம். உங்ககிட்ட டேட்டா இருக்கு, நீங்க வெள்ளை அறிக்கை கொண்டு வாங்க, நாங்க மத்திய அரசு டேட்டாவை கொண்டு வர்றோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்தமாக தெரியட்டும் யார் தமிழகத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மோடி ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மன்மோகன் சிங் ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டரை மடங்கு, சில செக்டர்ல மூன்றரை மடங்கு அதிகம். அப்படி இருக்கும் பொழுது எந்த அடிப்படையில முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இதே போல் பேசுகின்றார்கள் என்று எனக்கு புரியவில்லை.
பாஜக டப்பிங் வந்து எடப்பாடியார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
பாஜக
பாஜகவோட டப்பிங் எடப்பாடியார் முதலமைச்சர்.
அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா, அண்ணா முதலமைச்சருக்கு தான் இன்னைக்கு டப்பிங் தேவைப்படுது, அவருக்கு டப்பிங் தேவைப்படுது. அவருடைய குரலாக யாரோ சொன்னது போல அறிவாலயத்திலிருந்து பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அடிச்சிருவேன், மிதிச்சிருவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன். சோ முதலமைச்சருக்கு டப்பிங் தேவைப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கேயும் டப்பிங் இல்லை. முதலமை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கா போனா சிவப்பு கம்பள வரவேற்பு, பிளேயர் ஹவுஸ்ல தங்குறார், ஒயிட் ஹவுஸ ஒட்டி. அந்த ட்ரம்ப் சொல்றாரு, என்னை விட மிகச்சிறந்த ஒரு ட்ரேட் நெகோசியேட்டர் மோடி. பிரான்ஸ் சிவப்பு கம்பள வரவேற்பு, கோச்சர் ஏஐ சமிட், இதையெல்லாம் முதலமைச்சர் கொஞ்சம் டிவி ஆன் பண்ணி ஸ்டாலின் ஐயா கொஞ்சம் வால்யூம் வச்சு பார்க்கணும். உலக அளவுல இங்க இந்தியாவுடைய அங்கீகாரம் என்ன, மோடியின் அங்கீகாரம் என்ன. இவன் சொல் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து டெல்லியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாரு? லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வலிமை அடைந்து விட்டது முதலமைச்சர் பேசினார். அதன் பின்னாடி ஹரியானா வெற்றி பெற்றிருக்கின்றோம், மகாராஷ்டிரா வெற்றி பெற்றிருக்கின்றோம், இன்னைக்கு டெல்லி வெற்றி பெற்றிருக்கின்றோம், பீகார் வெற்றி பெற போகின்றோம் அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல். ஆனால் முதலமைச்சர் மறந்துவிடக் கூடாது, பாராளுமன்ற தேர்தலில் ஏழு சதவீதம் வாக்கு இழந்திருக்காரு. செவன் பர்சன்ட் ஓட்டு கீழே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு போகும்பொழுது இருபது சதவீதம் ஓட்டு கீழே வந்திருக்கும். ஆனால் டப்பிங், கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான அண்ணன் தேவைப்படுறாரு. முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட்டட், அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்ல, எல்லாம் இம்போர்ட். நேத்து பார்த்தேன் தோப்பு வெங்கடாச்சலனுக்கு ஒரு பதவி, இங்க பார்த்தேன் அவருக்கு ஒரு பதவி, எல்லாம் இம்போர்ட்டடுக்கு பதவி கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம், திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரை ஒத்துக்கிறாரா? முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் பதிமூன்று பேர் அதிமுக இருந்து வந்திருக்காங்க. ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல, அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான் முதலமைச்சருக்கு டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தேவையில்லைங்க.
தமிழக இந்து சமய அறநிலைத்துறையில பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்குதுங்க.
அதே போல பெண்கள் பாதுகாப்புல வந்து சிறப்பு நீதிமன்றங்கள்
ஆனா
இந்து சமய அறநிலைத்துறையில பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வருது. நேற்று முன்தினம் நடைபெற்ற மருதமலை திருக்கோவில்.
எந்த விதமான ஏற்பாடுகள் செய்ய பொதுமக்கள் டிசி வந்து நிறைய நிகழ்வுகள் ஈடுபடுறாங்க.
அண்ணா, இந்து அறநிலைத்துறை அவங்க காம்பண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் சிஏஜி ஆடிட்டுக்கு இந்து அறநிலைத்துறை டாக்குமெண்டே வைக்க மாட்டாங்களே. ஏன்? அவங்களுக்கே தெரியும் அவ்வளவு ஊழல் அங்க நடந்திருக்கு. பசுவை கொடுத்தா பசுவை காணா திருச்செந்தூர் கோவில்ல, கோவில் இருக்கக்கூடிய தங்கம் அக்கௌண்டபிலிட்டி தெரியாது. அந்த twelve plus four sixteen percent வருமானத்தை எடுப்பதற்கான அதிகாரம் இந்து அறநிலைத்துறைக்கு இருக்கு. பன்னிரெண்டு பர்சன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், நான்கு சதவீதம் ஆடிட் காஸ்ட், பதினாறு சதவீதம். எத்தனை பணத்தை எடுத்தாங்க, எங்க எடுத்தாங்க, யாருக்கும் தெரியாது. ஒரு கோவில் கான்ட்ரிபியூட் பண்ற பணத்துக்கும் அந்த கோயிலுக்கு செலவு பண்ற பணத்துக்கு ஐடியா இல்ல. கோயிலை சுத்தி வசதி இல்ல. மருதமலை தைப்பூசத்தன்னைக்கு பார்த்தோம், பழனியில பார்த்தோம், திருப்பரங்குன்றத்துல பார்த்தோம். அதனால தமிழ்நாட்டுல ஒரு உதவாத துறை இருக்கு, மக்களுக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடிய துறை இருக்கு. சாமானிய மனிதர்களுடைய பணத்தை எல்லாம் பிளாக் பாக்ஸாக உள்ள போகுது, எதுவும் தெரியல அறநிலைத்துறை அமைச்சர். இதை பேசுனீங்கன்னா அந்த அமைச்சர் உடனே ஒரு வேட்டி கட்டி கிளம்பி வந்துருவார், சாமி வேட்டி, காவி வேட்டி. நான் வந்து முதலமைச்சர் அடக்கி வச்சிருக்கிறனால சும்மா இருக்கிறேன், என்னை மட்டும் விட்டாங்கன்னா ரன் ஒண்ணு பாத்துருவேன் அண்ணாமலைன்னு சொல்லிட்டு டயலாக் விடுவார். நான் கேட்கறது, தைரியம் இருந்தா சிஏஜி ஆடிட்டுக்கு விடுங்க. தமிழக மக்களுக்கு நாங்கள் படம் போட்டு காட்டுகின்றோம். அறநிலைத்துறை இன்கமிங் எவ்வளவு, அவுட் கோயிங் எவ்வளவு, டைவர்ட் எவ்வளவு, பேங்க் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு, பர்சனல் அக்கௌண்ட்டுக்குள்ள எவ்வளவு, சுவிஸ் வங்கிக்கு எவ்வளவு, கொள்ளை எவ்வளவு, எல்லாம் நாங்க அக்கௌண்ட் போட்டு காட்டுறோம். அதற்கு அறநிலைத்துறை எத்தனை நாள் தப்பிப்பீங்க? நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் வேலை அறநிலைத்துறை அக்கௌண்டிங். யாரு தப்பு பண்ணிருக்கீங்களோ உங்களை விட மாட்டோம். அதனால எத்தனை நாள் தப்பிக்க முடியுமோ தப்பிச்சு.
மணிப்பூர்ல இருநூத்தி இருபது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால முதலமைச்சர் பிரேம் சிங் வந்து ராஜினாமா வந்து மத்திய அரசு
ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயானால ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல, ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல. அத்தனை அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இவர் வந்து மணிப்பூர் பாலிடிக்ஸ பத்தி முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார். சென்னையில மைய பகுதியில ஏர் ஷோ நடக்குதுன்னு தெரிஞ்சு விமான சாகசங்கள் பண்ணி பெங்களூர்ல ஏர் ஷோ நடத்துறாங்க. போய் பார்த்து வர சொல்லுங்க. பெங்களூர்ல போய் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பெங்களூர்ல எப்படி ஏர் ஷோ நடத்துறாங்கன்னு பாருங்க. லட்சக்கணக்கான மக்கள் தினமும் நடக்குது, ஒரு பிரச்சனை இல்லாம நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அது அப்கோர்ஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா நடத்துறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி கூட நடக்குது, ஏர்போர்ட்டை ஒட்டி நடக்குது, அது வேற. அதனால இங்க இங்க நடத்துவதற்கு இவருக்கு நடத்துவதற்கு இது இல்ல. மணிப்பூர் நடந்ததை பத்தி பேசுறார். மணிப்பூர்ல முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவருக்கு புரியாது. மறுபடியும் சொல்றேன், இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றம் என்ன? ஹைகோர்ட் ஒரு சமுதாயத்துக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்கறாங்க, இரண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கும். அடுத்து என்ன நடக்கும்? இன்னைக்கு ஜனாதிபதி தலைமையில அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, பிரசிடென்ட் ரூல். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வேலையை சரியா பார்க்காம இந்தியால இது நடக்குது, அது நடக்குது, கும்பமேளால இது நடந்தது, மணிப்பூர்ல இது நடந்தது சொல்றார். உள்ளூர்ல சொந்த ஊர்ல சொந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை ஏன் பேச மாட்டாரு?
பெண்கள் பாதுகாப்புக்கு சிறப்பு நீதிமன்றம் அமைக்க நடவடிக்கை எடுத்துட்டு வரோம்.
ஐயா ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் பேர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஐயா. என்ன சுற்றறிக்கையில போட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்கு. சர்டிபிகேட் யாருன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை காட்டுறேன் பாருங்க. இந்த சுற்றறிக்கை போன்ல இருக்குங்க தம்பி, யாராவது போன போதுப்பா அண்ணா, சுற்றறிக்கை அனுப்புறேன். நான். மாநிலத்தினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக, பரவாயில்ல உங்களுக்கு WhatsApp அனுப்பிச்சிருவோம், பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்குன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறார். முதலமைச்சர் ஏன் ஒத்துக்க மாட்டாரு? சுற்றறிக்கை நான் உங்களுக்கு தர்றேன். நாலு வருஷம் தூங்கிட்டு எலெக்ஷன் வந்து இப்ப எந்திரிச்சு சீனியர் ஆபீசர் வீட்டுல ஆர்டர்லயே இருக்கக்கூடிய பெண் காவலரை ஸ்டேஷனுக்கு அனுப்புங்க. சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க? அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் கொடுமை ஒண்ணுமே தெரியல. அதனால முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்க. கோபாலபுர வீட்டை தாண்டி.